ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கரூர் துயர சம்பவம் கடந்த மாதம் 27ஆம் தேதி நாட்டையே உலுக்கியது என்றே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 41 உயிர்கள் ஒரு பலியை ஏற்படுத்திய ஒரு கோர சம்பவம். இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி நிகழ்விலும் ஒரு ரேலி, அதே போல ஒரு பிரச்சார கூட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நிகழாத ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் கரூரில் நடந்தது. அந்த கரூர் துயர சம்பவம் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டத்தில் திரு விஜய் அவர்களை பார்க்க வந்த கூட்டம், அவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் கூட்டம் ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு சம்பவம் நிகழ்ந்தேறியது. இந்த ஒரு மாதத்திற்கு பிறகாக திரு விஜய் அவர்கள் கரூருக்கே சென்று அந்த மக்களை சந்திக்க இருக்கிறார். அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறார், அவர்களுக்கான நிவாரணங்களை கொடுக்க இருக்கிறார் உள்ளிட்ட பல தகவல்கள் கடந்த ஒரு மாதங்களாகவே உலா வந்து கொண்டிருந்த வேளையில் இன்று காலை சென்னைக்கு மிக அருகில், அதாவது மகாபலிபுரம் ஒரு தனியார் விடுதியில வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் பங்கேற்று அந்த 41 குடும்பத்தினுடைய அந்த உறவுகள், அந்த உறவினர்கள் அத்தனை பேரையும் இங்கு அழைத்து வரப்பட்டு அவர்களோடு கலந்து பேசி திரு விஜய் அவர்கள் தற்போது வரை அதற்கான ஒரு கூட்டம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் குறித்தும் அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, காலையிலிருந்து நடந்த நிகழ்வுகள் என்ன, திரு விஜய் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு பிறகாக ஏதேனும் செய்திகளாக ஏதேனும் கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள் உள்ளிட்ட பல தகவல்களை நம்முடைய ஆதன் சிறப்பு செய்தியாளர் திரு உதயகுமார் இணைப்பில் இருக்கிறார். உதயகுமார், நீங்க களத்துலதான் இருக்கீங்க, வணக்கம். உதயகுமார், இன்று காலையிலிருந்தே நீங்க தொடர்ச்சியா அங்கிருந்து செய்திகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? திரு விஜய் அவர்கள் எத்தனை மணிக்கு அந்த தனியார் விடுதிக்கு வந்திருந்தார்? அதே போல அந்த குடும்பங்கள் அவங்க எல்லாம் உள்ள போனதை நீங்க ஏதேனும் பார்க்க முடியுதா, அல்லது நேற்றுக்கே அவங்க நேற்று இரவே அங்கு ஒட்டுமொத்தமா அவங்களுக்கு எல்லாம் தனித்தனி அறைகள் ஒதுக்கப்பட்டதெல்லாம் செய்திகள் நமக்கு கிடைத்தது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? Over to you.
அதாவது மதேஷ் பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதியானது மகாபலிபுரம் அருகாமல் இருக்கக்கூடிய அந்த தனியார் நட்சத்திர விடுதி அருகாமையில் தான் இந்த அரங்கம் இருக்கிறது. குறிப்பாக 8:15 மணி அளவுல விஜய் அவர்கள், தவெக அவரோட கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் இங்க வந்திருந்தார். அதே மட்டுமல்லாமல் நேற்று இரவு இந்த கரூர்ல இருக்கக்கூடிய சுமார் 37 குடும்பங்கள் வந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் மீதமுள்ளவர், அதாவது குறிப்பாக அந்த கரூர் துயர சம்பவத்துல இறந்து 30 நாட்கள் ஆனனால 30வது நாள் துக்கத்தெல்லாம் அவங்க இல்லத்துல வந்து அந்த வழிபாடுகளை அதை போல அவங்களுக்கான செய்ய வேண்டிய அந்த காரியங்கள்லாம் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய நிகழ்வுல சிலர் பங்கேற்கல என்ற ஒரு தகவலும் இருக்குது. அவர்களையும் பாத்தீங்கன்னா உடனடியா வரவழைச்சு அவங்க ரிட்டர்ன் உடனே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விமான டிக்கெட்டும் பதிவு செய்து கொடுத்திருக்காங்க. குறிப்பாக இங்க இந்த கரூர் துயர் சம்பவத்துல இருந்த அந்த குடும்பங்களை பாத்தீங்கன்னா முழுவதுமாக அவங்க வந்து போகக்கூடிய செலவுக்கும் அதே போன்று அவர்களுக்கு தங்கக்கூடிய செலவிற்கும் காலை உணவு, மாலை உணவு, இரவு உணவு அனைத்துமே தவெகவின் செலவுல தான் முழுமையாக நடைபெறுகிறது. குறிப்பாக 8:15 மணி அளவுக்கு விஜய் அவர்கள் இந்த அரங்கத்திற்கு வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை என்ற கூற்றாக தான் இங்கு இருக்கிறது. என்றால் கிட்டத்தட்ட இந்த அரங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வழிகள் இருக்குது. இந்த 3 பகுதியில மூன்றாவது வழித்தளத்துல தான் அவர் வந்து விஜய் அவர்கள் உள்ள வந்திருந்தார். அந்த பகுதியில பாத்தீங்கன்னா 3 வாகனம் மட்டுமே வந்திருந்தது. தொடர்ச்சியாக விஜய் வரக்கூடிய அந்த வாகனமும் அவர் கூட பின்னாடியே பாத்தீங்கன்னா 2 வாகனமும் வந்தது. மொத்தம் அந்த 3 வாகனம் தனி வழியில இருந்தது. அதே போல நேற்று இரவே அவர்கள் அந்த உறவுகள், அதாவது 41 பேரை இழந்தக்கூடிய அந்த குடும்பத்தினர் உறவுகள் அனைவருமே நேற்று இரவு இந்த எனது பின்புறம் இருக்கக்கூடிய இந்த அரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அரங்கத்துக்கு அருகாமல தனியார் விடுதி இருக்கிறது, அந்த விடுதியில தங்கிட்டாங்க. தற்போது எனது பின்புறம் இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் தான் அந்த நிகழ்வு நடைபெற்று. குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் அமர்ந்து பேசக்கூடிய நிகழ்வுகளாக விஜய் அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. ஏன்னா ஊடகத்தினருக்கு நேற்றே தெரிவிச்சிட்டாங்க யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஊடகத்திற்கு மட்டுமல்ல, கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டது, மற்றவர்களுக்கு அனுமதி வழங்கப்படல. குறிப்பாக கரூர்ல இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அவர்கள் தான் அந்த குடும்பங்களை அழைத்து வருகிறார்கள், அவர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டது. அதே போன்று இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய பொருளாளர் வெங்கட்ராமன் கூட பாத்தீங்கன்னா காலைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடத்துக்கு மேலாக அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படல. அவரை யாருன்னே தெரியல, காவலர்களும் சரி வெளியே நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து போய் கேட்கும் போது அவர் பேசுறாரு. அப்போ வந்து நம்ம ஊடகத்துல நம்ம தான், நம்ம தொலைக்காட்சி சார்பு நாம தான் சொன்னோம் அவங்க பொருளாளர் இருக்காங்க கட்சியிலன்னு சொல்லிட்டு. அதன் பிறகும் அவர் இங்கிருந்த வாசல்லே நிக்க வச்சிருந்தாங்க. அவர் அங்கிருந்து போன் கால் செய்து 2 போன் பேசின பிறகுதான் அவரை உள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டுக்கோப்போட இருக்காங்க. ஏனென்றால் யாரும் உள்ள வரக்கூடாது, தேவையில்லாத ஆட்களும் உள்ள வரக்கூடாது, இவ மற்ற கட்சி நிர்வாகிகளும் உள்ள வரக்கூடாது என்பதற்கான அந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. முழுமையாகவே 3 நுழைவாயில்கள் இருக்கிறது. அந்த 3 நுழைவாயில்களும் பாத்தீங்கன்னா அந்த பவுன்சர்களையும் போட்டு காவலர்களையும் போட்டு அங்க வந்து வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினோட ஆடை அணிந்திருக்கக்கூடிய நபர்களுக்கே அந்த வெங்கட்ராமன் என்பவர் யார் என்று தெரியல அப்படின்னு சொன்னால அங்க ஒரு சர்ச்சையும் ஏற்படுது. அதனால பாத்தீங்கன்னா சிறிது நேரம் அங்க பரபரப்பாக இருந்தது. ஒரு 10 நிமிடம் அவரும் வண்டியில ஹார்ன் அடிச்சுட்டே வண்டியிலேயே உட்காந்துட்டு இருந்தாரு. கிளாஸ் திறக்கல. அப்புறம் கிளாஸ் திறந்துட்டு அங்க இருக்கக்கூடிய காவலாளிகிட்ட பேசுறாரு, நான் யாருன்னு தெரியுமா, என்ன உள்ள அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கு. அதே போன்று கட்சி தொண்டர்கள் ஒரு சிலர் மட்டுமே வந்திருந்தாங்க. இது தொடர்ச்சியாகவே இந்த நேற்று இரவிலிருந்து இந்த பகுதியில பாத்தீங்கன்னா மழை பெய்து கொண்டுதான் இருக்குது. தற்போதும் நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில மழை பெய்து கொண்டிருக்குது. மழையினால் வரல என்று நம்ம நினைச்சிருந்தோம். ஆனா மழையினாலாம் காரணம் இல்லை. அதை ஏற்கனவே அறிக்கையின் வாயிலாகவும் அந்த இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகவும் தவெகவினர் பாத்தீங்கன்னா யாரும் வரக்கூடாது, இங்க எந்த ஒரு கூட்டம் நெரிசலும் ஏற்படக்கூடாது, எந்த ஒரு கூட்டமும் சேரக்கூடாது அப்படின்னு முன்னாடியே அவங்களுக்கு வந்து முன்னெச்சரிக்கை கொடுத்துட்டதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிர்வாகிகள் சில வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட நம்ம பேட்டி கேட்டிருந்தோம். இல்ல எங்க தலைமையில யாருமே பேட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கட்சி நிர்வாகிகள் யாருமே வந்து எந்த ஒரு பேட்டியும் கொடுக்க கூடாது, நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால யாருமே பேசல. அதுக்கும் ஒரு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்மணிகள்லாம் வந்தாங்க. நம்ம அவங்க கிட்ட கூட கேட்டிருந்தோம், ஏன் இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல இந்த 5 நிமிடமாச்சு அவரை பார்த்துட்டு நாங்க போயிட்டோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க கிட்டயும் சில அரசியல் கேள்விகள்லாம் நம்ம கேட்டிருந்தோம். அவங்களும் அந்த அரசியலை பத்தி தான் பேசியிருந்தாங்க. இந்த நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10 நிமிடம் 10 நிமிடம் விஜய் ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அந்த 10 நிமிடத்துல அந்த குடும்பத்துல கூட வந்திருக்கக்கூடிய நபர்களிடத்துல என்ன நடந்தது, என்ன ஆயிடுச்சு, இப்ப அவரு என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, அவருக்கு இப்ப திருமணம் ஆகிவிட்டதா, குழந்தைகள் இருக்கிறதா, அவங்க என்ன பண்றாங்க, என்ன படிக்கிறாங்க, இல்ல படிச்சுட்டு இருந்த மாணவர்கள் என்ன படிச்சுட்டு இருந்தாரு, அவர் என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, அப்படி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சூழல் என்ன, தற்போது இருக்கக்கூடிய நிலைமைகள் என்னவா இருக்கிறது, ஒருவேளை அந்த குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கோரிக்கை வைக்கிறார்களா, அல்லது அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனை இழந்து விட்டா அந்த மனைவிக்கு அடுத்த கட்ட சுய தொழிலோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது மாதமான வருமானம் அது போன்ற ஏதாவது தேவைப்படுகிறதா, அது போன்ற ஒரு உரையாடல் தான் உள்ளே போயிட்டு. முன்னதாக 41 பேர் உயிரிழந்த 41 பேருக்கும் பாத்தீங்கன்னா உள்ள அஞ்சலி செலுத்தப்பட்டது, ஒரு நினைவேந்தலும் நடைபெற்றது. அதன் பிறகுதான் இந்த உரையாடலாம் தொடங்கி இருக்குது. இன்றும் மாலை உணவும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்கே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அந்த மாலை உணவின் போதும் விஜய் அவர்களுடன் அமர்ந்து உணவு அருந்திவிட்டு அவர்கிட்ட சிறிது நேரம் பேசிவிட்டு புறப்பட இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 12 மணி அளவுக்கே முடிந்துவிடும் என்று தெரிவிக்கப்பட்டது காலையிலே. ஆனால் தற்போதைய தகவல் படி கிட்டத்தட்ட ஒரு 4 மணி ஆகும் இந்த நிகழ்வுகள் முடிவதற்கு அப்படின்னு சொல்றாங்க. 2 பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தயாராக இருந்தது. அந்த பேருந்துகளும் தற்போதுதான் பாத்தீங்கன்னா டீசல், அதாவது எரிபொருள் இருப்பதற்காக தற்போது வெளியே போயிட்டு திரும்ப உள்ள வந்திருக்கிறது. அந்த வாகனம் பாத்தீங்கன்னா முழுமையாக அடைக்கப்பட்ட வாகனம் தான். அதாவது ஏசி வாகனமாக இருந்தாலும் முழுமையாக திரை போட்டு உள்ள யார் இருக்காங்க என்பதே தெரியக்கூடாது என்பதற்காகவே திரை போட்ட வாகனமாக தான் இருக்குது. முழு கட்டுக்கோப்பும் முழு கட்டுப்பாடுகளும் அதே போன்று பாதுகாப்புகளும் மிக தீவிரமா இருக்குது. ஏனென்றால் யாரும் பேசக்கூடாது, வந்திருக்கக்கூடிய நபர்கள் கூட பேசக்கூடாது என்ற ஒரு உத்தரவு இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாதிரி
இல்ல, ஒரு விபத்துக்கு பிறகாக தமிழக வெற்றி கழகம் இப்படி ஒரு ஏற்பாட்டை நிகழ்த்தி அவங்க ரொம்ப ஒரு கட்டுக்கோப்போடு ஒரு கட்டுப்பாடோடு இதை வந்து வெளியில தெரியாம செய்தி ஊடகங்களுக்கு கூட நேற்றைய தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்க கட்டுப்பாடா நடத்துறாங்க. இன்னைக்கு கூட்டங்கள் யாரும் வரலன்னா அப்ப விஜய் சொல்லுக்கு அங்க கட்டுப்பட்டு யாருமே அங்க கூட்டம் கூடல. இனி வரும் நாட்கள்ல அவங்களுடைய சக்சஸ், அவங்களுடைய கட்சியினுடைய பயணம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றத கூட ஒரு மெசேஜா நம்மளால சொல்ல முடியுது. அந்த கட்சியின் பொருளாளர் திரு வெங்கட்ராமனே அங்க தெரியல அப்படின்னா தனியார் பவுன்சர்கள், வழக்கம் போல தனியார் பவுன்சர்கள் தான் நிரப்பப்பட்டிருக்காங்களா அங்க? அப்படிதான் இருக்கா? இல்ல நம்முடைய தமிழக காவல்துறை ஏதேனும் அங்க பாதுகாப்பு கேட்டு அவங்க பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களா? அந்த மாதிரி ஏதேனும் செய்திகள் இருக்கா?
இல்ல, குறிப்பாக பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல் எதுவும் இல்லாத காரணத்தாலும் இங்கு காவல்துறை தரப்புல எந்த ஒரு பாதுகாப்புகளும் இல்லை. குறிப்பாக சொல்ல போனா IS, அதாவது இப்ப உளவுத்துறை வந்து தகவல் கொடுக்கக்கூடிய உளவுத்துறைகள் மட்டும்தான் இங்க ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு என்பது இந்த இடத்துல இல்ல. முழுமையாக தனியார் நிறுவனத்தின் பாதுகாவலர்களும் அதே போன்று தமிழக வெற்றி கழகம் அந்த அவங்களோட லோகோ போட்ட அந்த கட்சியோட பேரும் அந்த கட்சியோட சின்னமும் பொறிக்கப்பட்டிருந்த அந்த 2 யானைகள் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் பொருந்தக்கூடிய அந்த டிஷர்ட் அணிந்துதான் இங்க காவலர்களும் இருக்கிறாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா டீம் அப்படின்னு சொல்லி இப்ப அவங்களோட பின்புறம் முதுகு புறத்தை பாத்தீங்கன்னா டீம் என்று எழுதியிருக்கும் அந்த ஆடைகளை அணிந்துதான் அவர்கள் இருக்கிறாங்க. அது தமிழக வெற்றி கழகம் என்று போட்டிருக்குது. அவர்களுக்கும் அது அவருக்கு தெரியவில்லை அப்படின்னும் போதுதான் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சற்று வாக்குவாதமா இருக்குது. நான் யாரு, அவர் பேசக்கூடிய அந்த தோனியை நான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோ காட்சியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம்.
அதுதான்.
அவர் யாருன்னு கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, நான் யாருன்னு பிரஸ் கேளு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த வீடியோ காட்சியிலும் நம்ம கிட்ட இருக்கிறது. ஏன்னா 2-3 முறை அவர் அதே சொன்னார், நான் யாருன்றதை பிரஸ் கிட்ட கேளு, என்கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு.
உதயகுமார், தொண்டர் படைன்றது அமைக்கப்பட்டதாக காட்டுறாங்களா? அதாவது டீம்னு டி ஷர்ட்ல நீங்க சொல்றதை பார்த்தா தொண்டர் படை அமைக்கப்பட்டிருக்கு, ஆனால் அவங்க கட்சியின் பொருளாளரே அவங்களுக்கு தெரியலன்னு சொல்ல வரீங்களா? இல்ல வேறு வெளியாட்களை பணியில் அமர்த்தி அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதா நீங்க உணர்றீங்களா? ஒரு செய்தியாளரா நீங்க எப்படி?
இல்ல நிச்சயமா. அதாவது பாத்தீங்கன்னா அதாவது பவுன்சர்களாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த வெங்கட்ராமன் யாரு, அவர் எங்கிருந்து வந்திருந்தார், எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயங்கள் தான், நிகழ்வுகள் தான். அவரும் பல மீடியாக்களை சந்தித்து பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவரும் பேசியிருந்தாரு. பல ஊடகங்கள் மூலமாக அவர் தெரிஞ்சு இப்ப சோசியல் மீடியால அவரோட புகைப்படங்களும் வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா வைரலா இருக்குது, தெரிஞ்சிருக்கலாம். ஆனா எல்லாருக்குமே அவரை பத்தி தெரியணுன்ற ஒரு அவசியமும் கிடையாது. இருப்பினும் பாத்தீங்கன்னா ஒரு கட்சி கூட்டம் நடக்கிறதுனால முக்கிய நிர்வாகிகள் யார் என்பது குறித்து ஒண்ணு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகளை அங்கு நுழைவாயில் முன்பு போட்டிருக்கணும், அல்லது அந்த நீல நிற ஆடை அணிந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கிட்ட பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு சீரியல் நம்பரோ அல்லது அவங்களோட புகைப்படமோ இல்ல அவங்களோட பெயர்களோ கேட்டு அவங்கள்ட்ட குறிப்பு இருந்திருக்கணும். அந்த குறிப்பு இருந்தா உள்ள வரக்கூடிய அந்த வாகனங்கள் வரும்போது சார் நீங்க யாரும் அந்த குறிப்புகளை பார்த்தா அவங்க நோட் பண்ணிட்டு அப்போ அப்படியே உள்ள அனுப்பிக்கலாம். ஆனா நீல நிற தொண்டர்படையாக இருந்தாலும் சரி, அந்த பவுன்சர்களாக இருந்தாலும் சரி, யாருன்னே தெரியலன்னும் போது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறிதான் உண்டாகிறது. அப்பொழுதுதான் அவரும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் அடைந்தாரு. நான் யாரும் தெரியலன்னு சொல்லும் போது நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கிளாஸ் ரெண்டு, அதாவது காரோட க்ளோஸ் பண்ணிட்டு உடனே அங்கிருந்து போன் அடிக்கிறாரு. உள்ள விடுற அவர் அங்கே அப்பவும் கோபமா தான் பேச, உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பாணியில அவர் பேசும்போது அங்க அவர் கோபமா இருக்கக்கூடியது தெரியுது. அதுக்கப்புறம் அவர் நீண்ட நேரமா ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா முழுமையாக அந்த இங்க இருக்கக்கூடிய தடுப்புகளை வைத்து அவங்க என்ட்ரன்ஸ் கேட்டை வந்து க்ளோஸ் பண்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரே உடனே ஹார்ன் அடிக்கிறாரு. அந்த ஹார்ன் சத்தத்துக்கு அவன் திறக்க முடியும். அப்ப நீல நிற டிஷர்ட் அணிந்த ஒரு நபர் என்ன சொல்றாரு, இருக்கட்டும் யாரா இருந்தாலும் காடை காட்ட சொல்லுங்க, காடு காட்ட போய் நம்ம உள்ள விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீல நிற கட்சி சின்னமும் கட்சியோட பெயரும் பொறிக்கப்பட்டிருந்த அந்த காவலர்கள் சொல்றாங்க. அந்த இடத்துலதான் அவர் இன்னும் கொஞ்சம் கோபம் அடைந்து மீண்டும் இன்னொரு போன் ஒண்ணு போட்டு அப்புறமா பிறகு இன்னொருத்தர் வந்து பேசி அதுக்கப்புறமா தான் அவர் உள்ள அழைச்சிட்டு இருக்காங்க. என்னதான் கட்டுக்கோப்புடன் இருந்தாலும் இதற்கும் பாத்தீங்கன்னா, ஏன்னா நம்ம அரசு நிகழ்ச்சிகள் நிறைய பார்த்திருப்போம், இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் அரசியல் கட்சி நிகழ்வுகள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அவங்க கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுத்துருவாங்க. தனியார்ல நிறுவனத்தோட பவுன்சர்ஸ் போட்டாலும் கூட அவங்க கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுத்துருவாங்க. அந்த லிஸ்ட்ல யார் யாரு அவங்களோட வண்டி நம்பர், அந்த புகைப்படம் எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. அது போன்ற ஒரு ஏற்பாடுகளும் செய்திருக்கலாம் என்பதுதான் அவருடைய ஒரு கேள்வியாக கூட பதிலாக கூட அது இருக்கலாம் என்பதுதான் நம்முடைய கருத்து. மாதேஷ்.
நடந்த ஒரு நிகழ்வு, அங்க நடந்த வாக்குவாதத்தை நாம வந்து இதை செய்தியா பேசிட்டு இருக்கோம். நான் கேட்க வேண்டியது, இந்த கரூர் சம்பவத்துக்கு ஆறுதல் கூறும் நிகழ்வின் மூலமாக தவெக அந்த ஒரு மாத காலமாக திரு விஜய் அவர்கள் வெளியில் வரவில்லை, ஆறுதல் கூறவில்லை என்ற ஒரு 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 குறை வந்து போக்க இன்றைக்கு அதை சரி செய்து விட்டார் திரு விஜய் அவர்கள். தவெக தலைவர் விஜய் அவர்கள் சரி செய்து விட்டதா நீங்க பார்க்கிறீங்களா ஒரு செய்தியாளரா? அங்க அங்க
இல்ல ஒரு நிச்சயமாக ஒரு 50% சரி செய்து விட்டார் என்று சொல்லலாம். 100% இதை சரி செய்தார் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இதுலயும் பாத்தீங்கன்னா சிலருக்கு வருவதற்கு சில கஷ்டங்கள் இருக்கும், அவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும், அல்லது தொழில் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கும், கல்வி சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். அந்த குடும்பத்தார்களுக்கு எப்படி வேணாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கும் நேரில் சென்று ஆறுதல் சொல்வது ஒரு வழக்கம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியாகட்டும் அரசியல் நிகழ்வுகளாகட்டும் விபத்துகள் உயிரிழந்தாலும் சரி, கட்சி நிர்வாகிகள் உயிரிழந்தாலும் சரி, நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தால் அந்த குடும்பத்தினருக்கு ஒரு இன்னும் கூடுதலாக ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே ஒரு தனியார் அரங்கத்தில் அவர் அமைத்து செய்வது ஒரு சிலர் ரசிகர்கிட்டே நாங்க கேட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் விஜய் வந்து 30 நாட்களாக வெளியே போல, கரூர் சம்பவத்துல பாத்தீங்கன்னா யாருமே போய் சந்திக்கலன்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல அவர் எல்லாத்தையுமே யோசிச்சுதான் பண்ணாரு, அவருக்கு வந்து சரியான பாதுகாப்புக்கு இல்ல, அதே போல அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதி வழங்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ அனுமதி கொடுத்திருக்காங்க, அதனாலதான் அவர் இங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
விஜய் அவர் வந்து பாத்தீங்கன்னா செய்வாங்க, அவர் கொஞ்சம் ஸ்லோவா செஞ்சாலும் நல்லதுதான் பண்ணுவாரு மக்களுக்கு, அவரை நம்பி நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியின் வாயிலாக கொடுத்திருக்காங்க. இருப்பினும் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 37 குடும்பத்தினரும் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை சந்தித்த பிறகு அந்த குடும்பத்தினர் நிச்சயமாக வெளியே வந்தால் நாம் நிச்சயமாக அவர்கிட்ட பேட்டிகளை எடுக்க இருக்கின்றோம். அவர்கள் அந்த பேட்டியின் நேரத்தின் போது அவர்கள் என்ன சொல்றாங்க, இங்கும் பாத்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சில கோரிக்கைகள் பல வைப்பதற்கு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே போல 2 நபர்கள் காலையில பாத்தீங்கன்னா வெளியில இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாமக்கல்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருடைய மகனும் உயிரிழந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட உறவினர்கள் தான் போயிருக்காங்க. அந்த உறவினர்கள் வந்து எனக்கு பணம் வருது, அதனால பாத்தீங்கன்னா என்ன சேர்க்க மாட்டாங்க, எனக்கு தகவலே தெரிவிக்கல, இந்த இடத்துல இன்னைக்கு நிகழ்ச்சியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நானே தனியா பஸ் பிடிச்சி இங்க வந்திருந்தேன்னாங்க. அதன் பிறகு நிர்வாகிகள் 2 பேர் வந்து இந்த ஊடகம் வாயிலாக சென்ற பிறகு நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க, வெளியே வந்து அந்த நுழைவு முன்ப இருந்த நபர்கிட்ட உங்களோட அவரோட பெயரும் அவரோட போன் நம்பர் முகவரி எல்லாம் வாங்கிட்டு நீங்க போங்க, இங்க இருக்காதீங்க, நாங்க எங்களோட அனுப்பிவிட்டாங்க. இப்படியும் ஒரு சூழல் இருக்கிறது. அதை பூர்த்தி செய்து விட்டார் என்று நேரில் சென்று ஆறுதல் கூறுவதற்கு ஒரு விதிமுறைகள் தனியாக அந்த 40 குடும்ப தனியாக அவருடைய அரசியல் பயணமாக இது இருக்கிறது. அவருடைய அரசியல் பயணத்திற்கு இது சரியாக இருக்கலாம். ஆனால் வெளியே பார்க்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கட்டும் மற்ற கட்சியிலும் என்ன சொல்லுவாங்க, இதையும் விமர்சிக்க தான் செய்வார்கள். எப்படி 70.
தொடர்ச்சியா களத்துல செய்தியை சேகரித்துட்டு இருக்கீங்க. நீங்க அந்த குடும்பத்தினர் வெளியே வருவாங்க, அவங்க கிட்ட பேச முற்படுவதற்காக காத்திருக்கீங்க. ஆனா நீங்க சொன்னீங்க அந்த க்ளோஸ்டு முழுமையா வந்து அந்த பஸ்ஸஸ் வந்து உள்ள போயிருக்குது, அதன் மூலமா அவங்களும் அழைத்துட்டு போவாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பார்க்கலாம், தவெக தரப்புல இருந்து நமக்கு செய்தி அறிக்கையாக ஏதேனும் கொடுப்பார்களா? திரு விஜய் அவர்கள் ஏதேனும் பேச முற்படுவாரா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அல்லது விஜய் அங்கு உள்ளரங்களை பேசியதற்கான காட்சிகள் ஏதேனும் நமக்கு மீடியாக்களுக்கு கொடுக்கப்படுமா என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 குடும்பத்திற்கும் ஆறுதல் தெரிவித்துக் கொண்டிருக்கிற நிகழ்வு மகாபலிபுரத்தில் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் செய்தியாக கொடுத்திருக்கிறீர்கள், மக்கள்கிட்ட கொடுப்போம். தொடர்ந்து செய்திகளை களத்தில் சேகரியுங்கள் உதயகுமார். நன்றி இணைப்பில் வந்து பேசியமைக்கு. நேயர்களே தொடர்ந்து இணைந்திருப்போம். தாவேகாவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு என்பதையும் அடுத்தடுத்து நம்ம பேச இருக்கிறோம்.
நன்றி மாதேஷ்.
நன்றி, வணக்கம்.